இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது thengai paal aval. இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். thengai paal aval செய்ய தேவையான பொருட்கள்: வெள்ளை அவல் ஒரு கப், thengai paal ஒரு கப், ஜீரகம் அரை டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், வெல்லம் சிறிதளவு, நெய் இரண்டு டேபிள் ஸ்பூன், காய்ந்த மிளகாய் இரண்டு, பச்சை மிளகாய் ஒன்று, புளி சிறிதளவு, கருவேப்பிலை தேவையான அளவு, கொத்தமல்லி தழை தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. thengai paal aval பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக, குயிக்காக, ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு டெலிஷியஸான ரெசிபிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெள்ளை அவல் எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து சிகப்பு அவல் கூட எடுத்துக்கலாம். வெள்ளை அவலை இந்த மாதிரி வந்து ஊற போட்டு இது வந்து ரெடியாக வச்சுருங்க. இப்போ நம்ம ஊற போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். thengai paal எடுத்துக்கிறோம். இது மாதிரி நல்லா திக்கான thengai paal எடுத்தாச்சு. அடுத்ததாக இதில் கொஞ்சம் புளி தண்ணி, இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம். இதுலேயே நம்மக்கிட்ட இருக்க பச்சை மிளகா, காரத்துக்கு பொடியாக நறுக்கியிருக்க பச்சை மிளகா ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் கொத்தமல்லி. அடுத்ததாக இதில் நம்ம ஊற வச்சுருக்க அவலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா தேங்காய் பாலில் நம்ம வச்சுருக்க அவல் வந்து ஊறணும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சமைக்கவே பிடிக்காது. அது மாதிரி சாப்பிடவும் நமக்கு வந்து ரைஸ் எல்லாம் சாப்பிட்றது, குழம்பூற்றி சாப்பிட்றதெல்லாம் நமக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இது மாதிரி அவலை ஊற போட்டு தேங்காய் பால் நமக்கு வந்து வெயிலுக்கு ரொம்பவே நல்லது, குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா இதில் இருக்க அந்த புளிப்பு, தேங்காய் பால், இந்த அவல் எல்லாமே சேர்த்து நமக்கு வந்து லைட் ஃபீலும் கொடுக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபில்லிங்காகவும் இருக்கும். ரொம்ப சம்மருக்கு ஒரு ஆப்டான ரெசிபி இது. சிம்பிளாக ஒரு டூ மினிட்ஸில் கிச்சனில் வெயிலில் நிற்காமல் நம்ம வந்து டக்குன்னு வெளியே வந்துடலாம். இப்போ நெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் தாளிப்பு சேர்த்துட்டு போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, இதிலே ரெண்டு காஞ்ச மிளகாவும் நம்ம வந்து கிள்ளி தாளிச்சுக்கலாம். இதிலே கருவேப்பிலை தாளிப்பு சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த thengai paal aval பார்த்திங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம்.